Shankar நகரை சேர்ந்த புதூரில் என்கிட்ட பேசுனாங்க. மாநகராட்சி நிர்வாகம் சார்பாக வந்து அவங்க குடியிருக்கக்கூடிய வீடுகள் நெருக்கி ஒரு எட்டு வீடுகளை வந்து ஒரு கோர்ட் ஆர்டரை மட்டும் வச்சுக்கிட்டு, கோர்ட் ஆர்டரும் தெளிவில்லாத ஒரு ஆர்டராக இருக்குது. இவங்களும் கோர்ட்டு லீகலாக நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ரிவ்யூ பெட்டிஷனும் இந்த எட்டாவது மாதம் அக்செப்ட் ஆகிருக்கு கோர்ட்டில், முந்நூற்றி ஒம்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு. இந்த இதில் இருக்க நிலையில் இருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர், திமுக கவுன்சிலர், அவருடைய கணவரும் சிலரும் சேர்ந்து இந்த பகுதியை வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்லி வந்து கோர்ட்டு கொடுத்துருக்குற அந்த நேரத்துக்கு முன்னாடியே வந்து இப்போ இடிச்சிருக்காங்க, வந்து பாருங்கள் சார்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நிலையில் வந்து பார்க்கும் பொழுது இப்போ என்ன என்ன தெரிகிறதுனா, இது வந்து நத்தம் புறம்போக்குன்னு ஏற்கனவே இது பண்ணப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலே மதுரை மாநகராட்சியில் தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. வீடு கட்டிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்து தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. தோராயப்பட்டா கொடுத்துருக்குறாங்க, வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்படி இந்த இடத்துல இவங்க வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக வாழ்ந்துக்கிட்டாங்க. ரெண்டு தலைமுறையாக இந்த இடத்துல இருக்கிறாங்க அவங்க. அது வந்து எந்தவித காரணமும் இல்லாமல் வந்து இதை வந்து இடிச்சிருக்கிறாங்க. பார்க்கையில் இப்போ நம்ம ஏஐ கிட்ட இப்போ தொடர்பு கொள்கிறோம். அவர் என்ன சொல்கிறாரு, இது வந்து ரோடுன்னு சொல்கிறாரு. ரோடுக்கான ஸ்கெட்சு இருக்கான்னு கேட்குறோம். அது வந்து அவரால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா இது ரோடாக இல்லை, கார்பரேஷன்லேயே வந்து இது ரோடுன்னு கிடையாது, ஸ்கெட்சு கிடையாது.